தமிழுக்காகவும் தமிழனுக்காகவும் என்னதுமே செய்யாத TR Balu, ஆ ராசா, அக்கா கனிமொழி, சூனா வெங்கடேசன் 39 பேரும் 20 வருஷம் பாராளுமன்றத்தில் இண்டி கூட்டணியோட துணையோட மந்திரியாலாம் இருந்திருக்காங்க. தமிழுக்கு ஒண்ணுமே அங்க கேட்டு வாங்கல. அப்போ எல்லாரு வாயிலையும் நம்ம நரேந்திர மோடி வந்தே மாதரம் பாடலுடைய 150வது வருஷத்து காண பிரதர்சனம் செஞ்சாரு. அப்போ சமஸ்கிருதத்தில் இருந்த வந்தே மாதரத்தை தமிழில் அந்த காலத்திலேயே பாரதியார் என்கின்ற மகாகவி தாயின் மணிக்கொடி பாரீர், அதை தாழ்ந்து பணிந்து வணங்கிட வாரீர் அப்படின்னு நம்ம நரேந்திர மோடி தாமோதரதாஸ் அவர்கள் தமிழில் உரையாற்றினார் பாராளுமன்றத்தை. அடே, தமிழ்ல பாராளுமன்றத்தில் உரையாற்றிட்டாரே, தமிழை பெருமைப்படுத்தி பேசுதாரே அப்படின்னு வவுத்தரிச்சல்ல. 75 வருஷமா சுதந்திரம் அடைஞ்சும் தமிழுக்காகவும் தமிழனுக்காகவும் என்னதுமே செய்யாத TR Balu, ஆ ராசா, அக்கா கனிமொழி, சூனா வெங்கடேசன் 39 பேரும் 20 வருஷம் பாராளுமன்றத்தில் இண்டி கூட்டணியோட துணையோட மந்திரியாலாம் இருந்திருக்காங்க. தமிழுக்கு ஒண்ணுமே அங்க கேட்டு வாங்கல. அப்போ எல்லாரு வாயிலையும் இதுதான் இருந்திருக்கு. ஆனா நரேந்திர மோடி இப்போ பாராளுமன்ற புதிய கட்டிடத்துல நம்ம ராஜராஜனுடைய செங்கோல் தமிழ் முழங்க வச்சிருக்காரு. உலகத்திலேயே பெரிய ஸ்டேடியத்துல சிதம்பரம் நடராஜரை கொண்டு போய் அங்க வச்சிருக்காரு நரேந்திர மோடி தாமோதரதாஸ். எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், உலகமே தமிழ் அப்படின்னு பெருமைப்படுத்தி பேசுதாரு. இதெல்லாம் கண்டுட்டு இந்த 39ஓட சேர்த்து புதுச்சேரியையும் சேர்த்து 40 பேத்துக்கும் வயத்தால நிக்காம போகுது. ஏமுன்னா தமிழ்ல பேசுதாரே, தமிழுக்காக உயிரை கொடுத்து பாடுபடுதாரே நரேந்திர மோடி, நம்ம என்னது பொய் சொன்னாலும் எடுபடாது போலுக்க அப்படின்னு வவுத்தரிச்சல்ல இவங்க கதறுதாங்க கிடந்து 40 பேரும்.
சரி, கதறதியல நீங்க எதையாவது நல்லது பண்ணிட போறீங்களா? கிடையாது. தமிழ்ல நரேந்திர மோடி தாமோதரதாஸ் அவர்கள் தாயின் மணிக்கொடி பாரீர், அதை தாழ்ந்து பணிந்து வணங்கிட வாரீர் அப்படின்னு சொன்ன நரேந்திர மோடிக்கு ஒரு நன்றி சொல்ல வேண்டாமா? தமிழ்ல அங்க முழங்கிட்டாருன்னு. இந்த 40 வடதிங்கிறதுக்கு போனதுக்கு தமிழை கேட்டதும் வவுத்தெரிச்சல். இவங்களுக்கு இங்கிலீஷும் தான் இவங்க தாய்மொழி, அதனால தமிழ் பேசுனதும் வவுத்தெரிச்சல் வந்துருச்சு இந்த 40 வட பார்ட்டிக்கும். ஜெய்ஹிந்த், ஜெய் மாதா, ஜெய் பவானி. திருந்துங்கள் தமிழகத்தில் நம் தமிழ் விரோதிகள் திமுக காரர்கள். ஜெய்ஹிந்த்.